Kanguva படத்துடைய முதல் நாள் புக்கிங் ஸ்டேட்டஸ் என்ன அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். 500க்கும் மேற்பட்ட ஷோக்கள் முதல் நாள்லேயே வந்து போட்டு மிகப்பெரிய அளவிற்கு ஒரு சாதனை படைச்சிருக்காங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஸோ அதே நேரத்தில் 2024 வெளியான திரைப்படங்களில் டாப் 5 டே 1 ஷோஸ்னு சொல்லிட்டு நீங்கள் லிஸ்ட் எடுத்துட்டீங்க அப்படின்னா முதல் இடத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய வேட்டையன் திரைப்படத்திற்கு 833 ஷோஸ் வந்து ஷெட்யூல் பண்ணியிருந்தாங்க. செகண்ட் பிளேஸில் தளபதி விஜய் அவர்களுடைய த கோட் திரைப்படத்திற்கு 762 ஷோஸ் வந்து ஷெட்யூல் பண்ணியிருந்தாங்க. மூன்றாவது இடத்துல இந்தியன் 2 648 ஷோஸ் வந்து ஷெட்யூல் பண்ணியிருந்தாங்க. நாலாவது இடத்துல Surya வுடைய Kanguva திரைப்படம் 558 ஷோஸ் வந்து ஷெட்யூல் பண்ணியிருக்காங்க. அமரன் திரைப்படம் வந்து 547 ஷோஸ் வந்து ஷெட்யூல் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதில் கங்குவாவுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 335 ஷோஸ் வந்து இப்போ வரைக்கும் ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் 53 ஷோஸ் வந்து சோல்ட் அவுட் ஆகிருக்கு. இது ஒரு மிகப்பெரிய விஷயம். காரணம் என்ன அப்படின்னா இந்த படம் வந்து வெளியாகிறதுல நிறைய பிரச்சனைகள் இருந்து அதெல்லாம் கடந்து வந்து இப்போ படம் வெளியாக போகிற ஒரு நாளுக்கு முன்னாடி தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடங்களிலும் இந்த புக்கிங்ஸை அவங்க ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணது ரொம்ப பெரிய விஷயம்தான். ஆனால் அதே மாதிரி 2024 வெளியான திரைப்படங்களில் சோல்ட் அவுட்டான படங்களுடைய அந்த டிக்கெட்ஸ் நீங்கள் எடுத்து லிஸ்ட் எடுத்தீங்கன்னா முதல் இடத்துல கோட் தான் இருக்குது. 743 ஷோஸ் வந்து சோல்ட் அவுட் ஆகிருந்தது. செகண்ட் வேட்டையன் 241 ஷோஸ் வந்து சோல்ட் அவுட் ஆகிருந்தது. தேர்டு அமரன் டே 1ல் 166 ஷோஸ் வந்து சோல்ட் அவுட் ஆகிருந்தது. இந்தியன் 2 வந்து 61 ஷோஸ் வந்து சோல்ட் அவுட் ஆகிருந்தது. இப்போ Kanguva வந்து டே 1ல் 53 ஷோஸ் சோல்ட் அவுட் ஆகிருக்கு. போக போக இன்றைக்கி வர அந்த ரிவ்யூஸை பொறுத்து இந்த சோல்ட் அவுட் விஷயங்கள்லாம் இன்னும் அதிகமாகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. Kanguva கோலிவுட்க்கு மிகப்பெரிய வலு சேர்க்கும் படமாக இருக்கா இல்லை வேறு மாதிரி போகுதா அப்படிங்கிறத நம்ம தமிழ்நாட்டில் 9 மணி AM show வெளியான பிறகு தான் எல்லாருக்கும் தெரிய வரும்.